அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நம்ம வந்து அப்படி இல்லை, மனுஷனுக்குள்ளவே கடவுள் இருக்கிறான். அந்த கடவுளை வழிபடணும், அந்த கடவுளை வணங்கணும். நானும் கடவுள், நீயும் கடவுள் தான், நான் மட்டும் கடவுள் கிடையாது, நான் மட்டும் குரு கிடையாது. குரு செத்தா மோட்சம் அப்படின்னாங்க. குரு செத்தா மோட்சம்னா நான் செத்தா மோட்சம் இல்லை உங்களுக்கு. உங்கள் மனமன்ற குரு செத்துதுன்னா மோட்சம் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த மனமன்ற குரு ம மறையறதுக்கு தான் இங்கே உபதேசமே நம்ம கொடுக்குறோம். அந்த உபதேசத்தை சீரான முறையில் செய்யணும். ஏதோ பதட்டத்தில் அங்கே உபதேசம் கொடுக்கும்போது சரியாக புரிஞ்சிக்காமல் தப்பு தப்பாக செய்யக்கூடாது. ஏன்னா இது உயிர். உடல் பிரச்சனையாக இருந்ததுன்னா டாக்டர்கிட்ட போய் பார்த்துக்கலாம், வைத்தியர்கிட்ட பார்த்துக்கலாம். இது உயிர் பிரச்சனையை பார்க்கணுன்னா இறைவனால் மட்டும்தான் முடியும். அதனால் சொல்லி கொடுக்குறத பொறுமையாக கேட்டு பொறுமையோட உபதேசத்தை நல்லா செய்யுங்க. செய்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய பலன் நிச்சயம் உண்டு. ஏன்னா இங்கே சில பேர் சொல்லுவாங்க, என்கிட்ட வாங்க, நான் இப்படி பண்ணிடுறேன் அப்படி பண்ணுறேன், உங்களை மாற்றிடுறேன். யாரையும் யாரும் மாற்ற முடியாது. நீங்கள் அவங்கவுங்க நினச்சி மாறினால்தான் உண்டே தவிர மற்றவனால யாராலையும் மாற்ற முடியாது. எத்தனையோ மகான்கள், எத்தனையோ சித்தர்கள், எத்தனையோ ஞானிகள் வந்தாங்க, எவ்வளவோ போதனைகள் பண்ணாங்க. ஆனால் மனுஷன் மாறல. இன்றைக்கி ஏதோ நம்ம பேசுகிறது இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட பதினாலு கோடி பேர் மாறி இருக்கிறாங்க. இது ஒரு நமக்கு ஒரு சந்தோஷம், ஏதோ நம்ம பேச்சை கேட்டோம் நம்ம இவ்வளோ மாறி இருக்கிறாங்கன்னுட்டு. அந்த மக்கள் நல்லா இருக்கணும். என்னுடைய குறிக்கோள் நான் நல்லா இருக்கிறேன்னா இல்லையான்றதே பிரச்சனை இல்லை. ஒரு ஆசிரமத்துக்கு போனால் ஒரு ஆசிரமத்தில் சீடர்கள் ஆகும்போது அந்த சீடர்கள் அறியாமையில் இருப்பான், முட்டாள்தனமாக இருப்பான், தெரியாமல் இருப்பான். ஆனால் ஒரு குருன்றவன் அவனை அறிவாளி ஆக்கி அவனை திறமசாலி ஆக்கிறது தான் குருவனுடைய கடமை. அதை தான் ஒவ்வொரு குருமார்களும் செய்யணும். ஏற்கனவே மனிதனுடைய மனம் குழம்பி போயிருக்குது. இன்னும் நம்ம குரு நீட்டு நம்ம இன்னும் குழப்பி அவனை பணம் பறிக்கிறதுக்காக இந்த தெய்வ கலையை பயன்படுத்தக்கூடாது. அதனால் எல்லா சீடர்களும் நீங்கள் அறிவாளியாக இருக்கணும். நான் அறிவாளியாக முட்டாளான்றதே பிரச்சனையே கிடையாது. ஆனால் நீங்கள்லாம் அறிவாளி ஆகணும். என்னுடைய சீடர்களை யாரை கேட்டாலும் எந்த கேள்வி கேட்டாலும் அந்த வினாடியில் பதில் சொல்கிற ஆற்றல் உங்களுக்கு வரணும். அதுக்காக தான் நான் இவ்வளோ பேசுகிறேன். இதையெல்லாம் கேட்டு நீங்கள்லாம் நல்லபடியாக நல்ல வழியில் போவீங்க.
நல்லா இருப்பீங்க. சந்தோஷத்தையும் துக்கத்தையும் தூக்கி போடுங்க. அமைதியோடு வாழ கற்றுக்குங்க. அந்த அமைதி தான் வாழ்க்கைக்கு நல்லது. அதில் ஆரவாரம் இல்லாத வாழ்ந்தீங்கன்னா அந்த அமைதி கிடைக்கும். அந்த அமைதியால் உங்கள் மனம் ஆண்டவனை தேடும். அதுக்காக தான் நான் இவ்வளோ வருஷமாக, நாற்பது வருஷமாக இதை பேசின்னு இருக்கிறேன். இன்றைக்கி உலகம் எவ்வளவோ மாறி இருக்குது. ஆனால் உலகத்தையே நம்மளால் மாற்றிட முடியாது. நம்மளால் முடிஞ்ச பத்து பேர் மாறட்டும். அந்த பத்து பேர் இருபது பேரை மாற்றுவாங்க. கடவுள்ன்றதை கற்பனையிலே நம்ம சொல்லவே இல்லை. நம்ம சொல்கிறதெல்லாம் நிஜம். அந்த நிஜத்தை அவங்க கேட்கும்போது அவங்க மனமும் மாறி, ஆமாம் இதுதானே உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி முஸ்லீமெல்லாம் வந்து உபதேசம் வாங்குறாங்க மலேசியாவில். இதெல்லாம் வந்து பெரிய மாற்றங்கள். காரணம்னா நம்ம உண்மையை பேசுகிறோம். உண்மையை சொல், நீ தான் கடவுள், நீ இல்லைன்னா கடவுளே இல்லை அப்படின்றோம். சும்மானா அது கடவுள் இது கடவுள், கடவுள் கூடவே நான் சுற்றி இந்த மாதிரி கடவுளை பற்றியே நான் பேசி கடவுள்னா என்னதுன்னு தெரியாமல் நான் பேசி ஜனத்தையும் கெட்டு நானும் கெட்டு போகிறதுல ஒரு பயனும் கிடையாது. நீங்கள் தெளிவாக இருக்கணும். நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா எந்த இதுக்கும் அடிமையாக மாட்டீங்க. உங்களுக்குள்ளவே உண்மை விளங்கும். அந்த உண்மை விளங்கிறதுக்காக தான் இந்த பாடம் கொடுக்குறோம். அதை நீங்கள் செய்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும், நல்ல மன தைரியத்தை கொடுக்கும், தெளிவை உண்டாக்கும். அதனால தான் இவ்வளோ பேசுகிறேன். எல்லாருக்கும் வந்துக்கிற மக்கள் அத்தனை பேருக்கும், பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும் ஆத்ம வணக்கம்.
ஐயா, அதுக்குள்ளே அந்த ಏನು இந்த அமிர்த ஸ்நானம் சொல்றாங்க, அதுக்குள்ள ஒரு ஒரு கதையை கூட வச்சிருக்காங்க.
ம் ம்
அரக்கர்களும் தேவர்கள் வந்து சமுத்திர மந்தனம் பண்ணாங்க.
ம்
அதுக்குள்ளே இருந்து எல்லாமே வெளியில வந்துச்சு, விஷம் வந்துச்சு, அப்புறமா ஐராவதா வந்துச்சு, அமிர்தம் வந்துச்சு, இப்படி சொல்றாங்க.
ம் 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 ம்
அமிர்தம் எத்தும் போகும்போது ஒரு நாலு இது அன்னி அங்க நாலு இடத்துல விழுந்திருக்கு.
ம்
இந்த அமிர்தான்னா என்ன ஐயா? அது அங்க இருக்குதா அமிர்தாவா? நம்ம உடலுக்குள்ள ஏதாவது அமிர்தம் இந்த மாதிரி எதனா இருக்குதா ஐயா?
நல்ல பொருள் தான். அதாவது எந்த எல்லா பொருளையும் ரெண்டு விதமான விஷயங்கள் கலந்தே தான் இருக்கும். முழுக்க முழுக்க நல்ல பொருள் ஒன்றும் இல்லை, முழுக்க முழுக்க கெட்ட பொருள் ஒன்றும் இல்லை. ஆனால் தேவர்களுடைய நோக்கம் அமிர்தத்தை கடைஞ்சு நாம் அமிர்தம்லாம் சாப்பிட்டோம்னா மரணம் இல்லாமல் நாம் அமரர் ஆயிடுவோம். அப்போ தேவர்கள் யாரும் அமரர்கள் இல்லை, அதான் உண்மை. அவங்களுக்கு ஒரு பொருள் தேவைப்படுது. எதுக்கு? நான் சாகக்கூடாது, நான் சாகாமல் இருக்கணும்னா எனக்கு ஒரு பொருள் தேவை, அது அமிர்தம் வேணும். ஆனால் அவங்களுக்கு உண்மை தெரியல. அமிர்தம்னு ஒன்று என்னை தேடி போனோன்னா அந்த அமிர்தத்தை கடையும், அந்த கடலை கடையும் போது அமிர்தம் வருதோ இல்லையோ ஆலகால விஷம் முதல்ல வரும். அதை தாண்டி போனால் மட்டும்தான் அமிர்தத்தை நான் சுவைக்க முடியும். ஆனால் இது தெரியாமல் அவங்க மத்திர போட்டு கடையிறாங்க. கடைஞ்ச உடனே முதல்ல முதல்ல என்ன வருது? ஒரு ஒரு பொருளாக வருது. ஐராவதம் வந்தவொடனே என்ன பண்ணிட்டான்? இது எனக்கு தேவை, ஏன்னா நான் தேவர்களோட தலைவன் இந்திரன், இந்த யானை என்கிட்ட கொடுத்தேன்னு அவன் தள்ளி போட்டான்.
ஒரு ஒரு ஆயுதமாக வருது, ஒவ்வொருத்தரும் எடுத்து போட்டான். மகாலட்சுமி வராங்க, விஷ்ணு எடுத்து போயிட்டாரு. இப்படி ஒரு ஒரு பொருளாக போனாங்க, எல்லாம் எடுத்து போயிட்டாங்க. கரெக்டு. ஆலகால விஷம் வந்தது, எல்லாம் ஊந்தச்சுன்னு ஓடுறாங்க. ஏன்? தேவர்கள் தானே, கடவுள் தானே, அவனுக்கு என்ன பயம்? ஏன் போனாங்க? எந்த பிரம்மனும் போய் சாப்பிடலையே, எந்த விஷ்ணுவும் போய் சாப்பிடலையே, எந்த ருத்ரனும் போய் சாப்பிடலையே, ஏன் எல்லாரும் ஓடினாங்கன்னா அதுலேயே தெரியுது யாரும் தெய்வம் இல்லை. பிறப்பும் இறப்பும் இல்லாதவன் தான் தெய்வம். இவங்க போனா இவங்க ஓடினாங்கன்னு சொன்னா அப்ப இவங்க யாரும் தெய்வம் இல்லை, தெய்வத்தால் ஒரு தொழிலை நிர்மாணிக்கப்பட்டவங்க. ஆனால் இந்த ஆலகால விஷயத்தை கொண்டு போய் ஒருத்தர்கிட்ட கொடுக்குறாங்க. யாருக்கிட்ட? யாரு சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது அவர்கிட்ட கொண்டு போறாங்க. அப்ப யாரு உண்மையான தெய்வம்?
சிவன்
சிவன் மட்டும்தான் உண்மையான தெய்வம். புரியுதுங்களா? அமிர்தம் வந்தா எடுத்துன்னு போறான், ஐராவதம் வந்தா எடுத்துன்னு போறான், ஆயுதம் வந்தா எடுத்துன்னு போறான். ஆனால் ஆழம் வந்தா இது நம்மளால முடியாது, இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஒரு இழுச்சவாயன் ஒருத்தன் உக்காந்துக்கிறான் அப்படின்ற மாதிரி ஒருத்தரை கூப்பிடுறாங்க. யார கூப்பிட்டு? ஆலால சுந்தரன் அவருக்கு பேரு. சுந்தரா போய் அதெல்லாம் உருட்டி பாட்டி எடுத்துன்னு வா. அழகால விஷயத்த ஒருத்தர் சுட்டி எடுத்துன்னு வர்றாருன்னா அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும் பாரு. தேவரெல்லாம் ஓடுறான். ஆனால் இவரு என்ன பண்ணுறாரு, ஆலகால விஷயத்தை எடுத்துன்னு வந்து எம்பெருமானே அப்படின்னு கொடுக்குறாரு. அவர் வாங்கி போகிறாரு. அம்மா என்ன பண்ணுறாங்க, யோ நீ வந்ததெல்லாம் உள்ளே போய் அடக்கிட்டேன்னா உள்ளக்கிறவங்களாம் எங்கே போவான்? ஏன்னா இதுக்கு கீழே தான் உலகம் இருக்குது, இதுக்கு மேலே பிரபஞ்சம் இருக்குது, இதுக்கு மேலே ஒன்று ஒன்றும் ஆகாது. ஆனால் இதுக்கு கீழே படைத்தல், காத்தல், அழித்தல்ன்ற மூணு தொழிலும் இருக்குது. நீ பாட்டுன்னு விஷத்தை வாங்கி குச்சி போட்டு அது உள்ளே போச்சுன்னா இந்த மூணு தொழில் அழிஞ்சிரும். அப்போ இந்த உலகன்றது இல்லாத போயிடும். அதனால என்ன பண்ணாங்க, அம்மா தொண்டையோடு நிற்க வைக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ இவ்வளோ விஷயமும் இருக்குது, இது எல்லாமே உண்மை. இந்த தொண்டையில தான் விஷம் இருக்குது. என்ன விஷம்? அது விஷம் இல்லை.
பேச்சு.
இங்கே இருந்து இங்கே போகிறதுக்கு வழி கிடையாது. சாப்பாடு போட்டால் போட்ட உடனே எங்கே போகுது? மேலேருந்து இறங்குது. ஆனால் இப்படியே மேலே போக முடியுமான்னா போக முடியாது. அப்போ ஏதோ ஒரு பொருள் இங்கேருந்து தடுக்குது. யாருக்கா தடை, யாரை மறைக்குது, யாரை தடுக்குதுன்னா இங்கேருந்து மேலே போக முடியாது. அதுக்கு தான் பெரியவங்க மகான்கள் கண்டுபிடிச்சது. ஏன்பா இப்படி போகிற மாதிரி இல்லை, இது கயிறு மாதிரி மூச்சு இருந்தால் போக முடியாது. இந்த கயிறு மாதிரி இருக்கிற மூச்சை நீ ஓட்டி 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 இந்த கட்டையை இழைச்சி இழைச்சி ஒரு சிற்பமாக செதுக்கிற மாதிரி இந்த மூச்சை நீ ஓட்டுற ஓட்டில் என்ன வரும்? தடிப்பாக இருக்கிற மூச்சு, கனமாக ஓடி இந்த மூச்சு, விரயமாக ஓடி இந்த மூச்சு ஒரு நூல் மாதிரி ஓடணும். ஏன்னா ஒரு நூல் மாதிரி ஓடுறதுக்கு தான் அங்கே இடம் இருக்குது.
இவ்வளோ கனமாக ஓடுற மூச்சை ஓட்ட முடியாது. அப்போது இங்கே ஓட்டி ஓட்டி பழகி கனமாக ஓடி இந்த மூச்சு இப்போ ஓடுதா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு அது சன்னமாக ஆகணும். அந்த சன்னமான மூச்சு இப்படி நேராக போக முடியாதுப்பா, இதுக்கு பின்பக்கமாக வழி இருக்குது அப்படின்னு மூலாதாரத்திலேருந்து நம்மளை மூச்சை ஏற்றணும்னு சொன்னால் அதுதான் பாதை. அப்போது இறைவனை போக போக சேரக்கூடிய வழி மேலே இருக்குது, அங்கே அமிர்தம் இருக்குது, அங்கே போக முடியாமல் இங்கே ஆழகால விஷம் தடுக்குது.
எடுக்குது.
ஆனால் இந்த கண்டத்தை தாண்டினால்தான் நம்ம அண்டத்தையே பார்க்க முடியும். இறைவனே இதுக்கு மேலே தான் இருக்கிறான், மனுஷனோட செயலெல்லாம் இதுக்கு கீழே நடந்துட்டு இருக்குது. அதனால தான் இதுக்கு மேலே இருக்கிற பொருள் அறிவு கருவிகள்னு வச்சுட்டான், ஞானேந்திரியன்னு வச்சுட்டான். அதுக்கு எந்த ஞானமும் கிடையாது. கண்ணு நான் ஞானமுக்கு தானே ஒன்றுமே கிடையாது. ஆனால் அதுக்கு பேர் மட்டும் பெருசாக வச்சுட்டாங்க, அறிவு கருவி ஞானேந்திரியன் கருவின்னு. ஏன் வச்சாங்கன்னு சொன்னால் அது வந்து இந்த உடம்பு மாதிரி தான். இந்த உடம்பு அழியக்கூடிய ஒரு பொருள். அப்போ அதுக்கு பேர் என்னன்னு வச்சுக்கணும், பொய்ன்னு வச்சுருக்கணும். ஆனால் அப்படி பெரியவங்க வைக்கல, இது மெய்யின்னு வச்சுட்டாங்க. என்னப்பா இது அழியக்கூடிய ஒரு பொருள், அதுக்கு பொய்ன்னு வைக்காம மெய்யின்னு ஏன் வச்சாங்கன்னா, இந்த உடல் என்னவோ அழியக்கூடிய ஒரு பொருள் தான். ஆனால் இந்த அழியக்கூடிய ஒரு பொருள் இல்லைன்னா மெய்யான அந்த ஆத்மா அந்த இறைவன் இதுக்குள்ளே வரமாட்டான். அப்போது அவன் வந்து தங்கக்கூடிய ஒரு பொருள், அந்த சக்தி இந்த உலகத்தில் இருக்கிற ஜீவராசியில மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்கிறதுனால இதுக்கும் மெய்யின்னு வச்சான். பொய்ன்னு வச்சுக்கலாம், பொய் இல்லைப்பா இது மெய். ஏன்னா மெய்யான ஒரு பொருள் இந்த கூட்டுல வந்து தங்கணும்னா இந்த பொய் தேவை. புரியுதுங்களா? இப்போ நூறு இரநூறு முந்நூறு நானூறு ஐநூறு அறநூறு எழுநூறு எட்நூறு வரைக்கும் நூறு நூறு நூறுன்னு வருது. ஒம்பது நூறுன்னு வந்தால் ஒம்பது நூறு சொல்லியிருக்கணும்ல, ஒம்பது நூறுன்னு சொல்லாமல் தொள்ளாயிரம். ஏன்? அது ஆயிரத்து கிட்ட போச்சு.
Camera camera.
ஆயிரத்து கிட்ட போன உடனே அந்த நூறுன்றது போய் இப்போ தொள்ளாயிரம்னு ஆயிடுச்சு. அந்த மாதிரி இறைவன் கிட்ட நாம் போன உடனே நம்மளோட மதிப்பு மாறும். ஒரு சிலர் இருக்கிறாங்க, கல்யாண வீட்டில் போனால் நான் தான் மாப்பிள்ளை, சாவு வீட்டில் போனால் நான் தான் போனோம். ஏன்னா ரெண்டுத்துக்கும் தான் மாலை போடுறாங்க. எங்கே போனாலும் நான் தான் மாலை வாங்கணும். அது மிக மோசமான வாழ்க்கைக்கு நம்மளை கொண்டு போய் நிற்கிறோம். அந்த நான் என்ற உணர்வு அது எங்கே போய் விடணும் நமக்கே தெரியாது. இடிப்பார் இல்லாத மன்னன் கெடுப்பார் இல்லாமல் கெடுவான். ஒரு ராஜாகிறார்னா அவனுக்கு புத்தி சொல்கிறதுக்கு ஆள் வேணும். எப்பா நீ பண்ணுறது தப்பு, இது சரி, இது தப்புன்னு எடுத்துரைச்சி அதை குத்தி காட்டி அவங்கள வழி நடத்துறதுக்கு மந்திரின்னு நாலு பேர் வேணும். இது யாருமே இல்லை அப்படின்னு அவனே முடிவெடுத்து அவனே பண்ணான்னா, கண்ணகி சொன்னா பாரு, தேராமன்னா செப்புவது உடையன். ஏன்டா தேராமன்னா ஆராய்ச்சியே பண்ணலடா, நீ ஆராய்ச்சியே பண்ணல. உன் பொண்டாட்டியோட ஒரு கால் சிலம்பு போன உடனே ஊரில் எந்த கால் சிலம்பு பண்ணாலும் உன் பொண்டாட்டி கால் சிலம்பு நினச்சி என் புருஷனை தண்டனைக்குள்ளாக்கிட்டியே.
நீ உண்மையிலேயே மன்னனா இருந்தா வந்த கால் சிலம்பு அதில் என்ன இருக்குது நீ பார்த்துருக்கணும்ல. அப்போ இந்த அறிவு கூட இல்லாத ஒருத்தன் மன்னனா எப்படி இருக்க முடியும்? தேரா மன்னன் செப்புவது உடையன். டேய், உன் உன்னோட இதில் முத்து தாண்டா இருக்குது, நான் வந்து மிகப்பெரிய வணிக கொடுத்தவன், என் இதில் மாணிக்க பறல்கள் இருக்குதுடா அப்படின்றான். அதை உடச்சி வேணா பாருன்றான். புரியுதுல? அப்போது வழி நடத்துறதுக்கு நம்மளை ஒரு குத்தி காட்ட குறை சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அது குறை இல்லை, நான் நல்ல வழி தான் போகணும், தப்பு வழி போகக்கூடாதுன்னு நாலு பேர் நம்ம சொன்னால் அதை எடுத்துக்கக்கூடிய பக்குவம் நமக்கு வேணும். அப்படி ஒரு பக்குவம் இருந்ததுன்னா மாலை போடுறதெல்லாம் நமக்கு வரணும்னு நினைக்கவே மாட்டோம். செயல் நல்லபடியாக நடக்குதான் நாம் கரெக்டாக போவோம். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தலையிடவே மாட்டோம். புரியுதுங்களா? அப்போது இறைவன் அடையக்கூடிய அந்த விஷயத்தை, அந்த ஞானத்தை, அந்த அமிர்தத்தை நாம் சுவைக்கணும்னா இவ்வளவு படிநிலையும் தாண்டணும். மூச்சு இங்கேருந்து இங்கே போய் வருது. இந்த மூச்சு என்னால் உலகத்தை தான் கொண்டு வர முடியும். இது உலகத்துக்கு பயன்படுமே தவிர இறைவனை காணுறதுக்கு இது பயன்படாது. அப்போ நான் என்ன பண்ணுறோம், இதை கட் பண்ணிட்டு இங்கேருந்து மேலே போகணும். போனால் இந்த ஆழகால விஷயத்தை தவிர்த்துட்டு அமிர்தன்ற ஒன்று எனக்கு கிடைக்கும். அந்த அமிர்தன்றது என்னது? ஞானம். வேற ஒன்றும் இல்லை. அமிர்தம்னா ஏதோ பானையில் இருக்கிற ஒரு பொருள் இல்லை, ஞானம், ஒரு தெளிவு, அதுதான் சாமி.